அடுத்தது எங்கட ஜாக்கிர்.
சார்.
ஓகே, நல்லபடியன் நல்லபடியன். சரி, அடுத்தது ஹம்தி.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஹம்தி ரெடியோ?
ஓ.
நல்லபடியன். சரி, அடுத்தது ஹுமைரா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஹுமைரா ரெடியோ?
ஓ சார்.
நல்ல பிள்ளை. சரி, அடுத்தது இன்ஷா.
ஓ.
இன்ஷா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். இன்ஷா ரெடியோ?
ரெடி.
நல்ல பிள்ளை. சரி, அடுத்தது ஆதில். மைக் ஆன் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஆதில் ரெடியோ?
ஓ சார்.
அப்ப சரி சரி. அண்ணப்படி உச்சாரா செல்லணுமா எல்லாரும்? அடுத்து நுவை மஹமட்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ரெடியோ?
ரெடி.
உச்சார் அது எங்கட நுவைம கண்டனா. சரி, அடுத்து ஜைனப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஜைனப் ரெடியோ?
ஓ.
ஓகே மகள். சரி, அடுத்தது ருக்கையா.
சார்.
ஓகே, ரெடியோ மகள்?
ஓ.
ஓகே. அடுத்து ஹுஸ்னா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஹுஸ்னா ரெடியோ?
Yes sir.
Okay, நல்ல. சரி, அடுத்து இமாரா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். இமாரா ரெடியோ?
ஓ சார்.
ஓகே, நல்ல பிள்ளை. அடுத்தது இமாரா. ஓகே, யும்னா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். அல் யும்னா ரெடியோ?
ஓ.
ஓகே, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. அடுத்தது யும்னா ஃபர்ஹான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ரெடியோ? நல்ல பிள்ளை. அடுத்தது எங்கட ஜையான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஜையான் ரெடியோ?
ஓ சார்.
நல்ல பிள்ளை. உங்களுக்கு தெரியும் ஸ்கிரீன்ல கேள்வி பேப்பர் ஒன்று இருந்துச்சு பிள்ளை, அது கூட்டுகண்டு செக்ஷன்ல வந்துருச்சு கேள்வி. சோ நான் சில பிள்ளை மைக் ஆன் பண்ணுங்க டக்குண்டு. இஃபாம் மைக் ஆன் பண்ணுங்கோ.
ஓ சார்.
ஓகே, இஃபாம் கூட்டல் ஏழுமோ ஏலாவோ?
ஏழு மேடம். ஏழு சார்.
ஏழும் ஏழும். நல்ல பொட்டியன். தாரு கேட்டாலும் ஏழான்னு செல்லவே படாது நாங்க. அப்ப இஃபாம் செல்லோனும் 6ஓட 9 கூட்டினா எத்தனை?
5. 15.
15. 15க்கு எத்தனை போடணும்?
5.
5. அந்த ஒன்று எந்த செய்யணும்?
5க்கு மேல போடணும்.
சூப்பர்டா, நல்ல பொட்டியனா. சரி, அப்படிதான் செய்யணும். அப்ப 5க்கு மேலுக்கு நாங்க அந்த ஒண்டை போட்டுட்டு இப்ப தாரையும் தாரையும் இஃபாம் கூட்டணும் நாங்க.
அஞ்சையும் ஒன்றையும் ஒன்றையும்.
அஞ்சையும் ஒன்றையும் ஒன்றையும். அப்ப கூட்டினா எத்தனை வரும்? எத்தனேன் இஃபாம்?
அஞ்சையும் ஒன்றையும் ஒன்றையும் சார்.
அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினா எத்தனேன்? அஞ்சும் ஒன்றும் ஒன்றும் எத்தனேன்? டக்குன்னு சொல்லணும், மத்தாக்கள் பாத்துக்கோங்க, டக்குன்னு சொல்லணுமா?
7.
7. சோ கேட்ட கேள்விட விடத்தினேன் விடத்தினேன்.
7. 7.
கேட்ட கேள்விக்கான விட 75 சரியான ஆன்சர். சோ எல்லாருக்கும் விளங்குக நான் எந்த கேக்குன்னு. அப்ப கேட்க கேள்விக்கு சரியா பதில் சொல்லி பழகணுமா? சரி, இஃபாம் கெட்டிக்காரன், ஓகே, நல்ல பிள்ளை. சோ அடுத்த கேள்வி யாருக்குன்னு கேட்டா, அடுத்த கேள்வி.
சார் 7 கேள்வி செஞ்சேன்.
ஓ ஆமால்
7 கேள்வி செஞ்சாச்சு.
செஞ்சிட்டோ?
ஓ,
எப்ப செஞ்ச?
இப்ப செஞ்சாச்சு.
நல்லபடியன் நல்லபடியன் அன்னோட இருக்கணுமா? சரி, சோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே நாங்க கேள்வியை கேட்டு ஆன்சர் எடுப்போம். அடுத்தது அஜ்வத், டக்குனு மைக் ஆன் பண்ணுங்க. அஜ்வத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். அஜ்வத் சொல்லுங்க, 8 7 கூட்டினா எத்தினேன்? 8 7.
15 சார்.
15க்கு எத்தனையும் போடணும்?
5 சார்.
ஒண்டா அங்கலேக்கு போடும். 1 4 2 எத்தினேன்? விரலால கூட்டி கூட்டி பாருங்க, உங்களுக்கு 7 மாறு.
சார்.
எத்தினேன்?
7 சார்.
நல்ல புள்ள. சோ கேட்ட கேள்விக்கான விட 75. நல்ல பிள்ளையா. சரி, அதே போல பிள்ளைகள் அடுத்தது கொஞ்சம் நீங்களே கேட்டுக்கோங்க, பேரண்ட்ஸும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. கிளாஸ்ல 2 ஜாய் கிளாஸ் இருந்துச்சு. ஒன்று எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுக்குறது மட்டும். இன்னொன்று இருந்துச்சு, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுக்கிறது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் செதுக்கி செதுக்கி செஞ்செடுக்கிற கிளாஸ். அதுல MM online அகாடமின்றது பிள்ளைகள் பேரண்ட்ஸும் கேட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டாம் செக்ஷன். தெரிஞ்சத்தை சொல்லி கொடுக்கிறது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸை செதுக்கி எடுக்கிற கிளாஸ். சும்மா கேட்டுக்கொண்டு நிச்சயத்துக்கு இது ஒன்று நியூஸ் பேப்பர் இல்லைனா இல்லையோ. அப்ப நாங்க இங்க செல்லித்தார கூட்டல நீங்க செய்யணும்னா சாரி சாரி பிள்ளை, ஓகே. அது சுட்டியும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே மைக் ஆன் பண்ணி பேச வச்சது அதுக்கு தான். அப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸா இங்க நாங்க கவனிச்சு என்ற விஷயம் உங்களுக்கு விளங்கணும். சரி, ஓகே பிள்ளைகள், இல்லாட்டி பொய்க்கு மைக்கேலே ஆன் பண்ணாம பிள்ளைகள் இப்படி கூட்டினா இப்படி வார, இப்படி கூட்டினா இப்படி வார, அப்படி படிச்சு தந்து வேலிச்சியோ இல்லையோ பிள்ளைகளா. சரி, ஓகே பிள்ளை, மூணாவது கேள்வி தாரகன்னு கேட்டா எங்க ஆயிஷாக்கு. ஆயிஷா டக்குனு மைக் ஆன் பண்ணுங்க.
ஆயிஷா டக்குன்னு மைக் ஆன் பண்ணுங்க. சரி, ஆயிஷா மைக் ஆன் பண்ணாத காரணத்தால ஜாக்கிர் டக்குன்னு மைக் ஆன் பண்ணுங்க. ஜாக்கிர் ஓகே, ஜாக்கிர் சொல்லுங்க. 7 மட்டும் எத்தனை?
5.
5. 7 மட்டும்
10.
ஐ 7 8. ஓகே, 15.
15.
அது எப்படியும் பார்க்கணுமெண்டா மகன், நான் உங்களுக்கு சொல்லி தரவோ ஜாக்கிர்?
ஆம்.
கை மனசுக்குள்ளேயே 8 எடுங்கோ ஜாக்கிர், எடுத்துட்டோ.
ஓ.
இப்ப கையில எத்தனை விரலிச்சி? 10 விரலிச்சி தானே?
ஓ.
அதுல 7 விரல கூட்டோடும். அப்ப நீங்க ஒரு விரல மடிங்கோ, 8ஓட ஒன்றை கூட்டினா எத்தனை?
9.
9. அப்ப ஒன்றை மடிச்சிட்டோ.
ஓ.
இப்ப இன்னொண்ட மடிச்ச செல்ல 10ன்னு சொல்லுங்கோ.
10.
10. இன்னொன்னு மடிங்கோ.
12.
இன்னும் உண்டு.
12.
12. இப்ப 4 மடிச்சிட்டோ இல்லையோ?
ஓ சார்.
அப்படித்தான் கூட்டல் செய்யணும் ஜாக்கிர். தெளிவா விளங்கினோ?
ஓ சார்.
நல்ல பிள்ளை. அப்படி விளங்காட்டி என்னட்ட கேளுங்க, நான் சொல்லி தாரேனா.
ஆம் சார்.
ஓகே, அப்படி என்றா எங்கட ஜாக்கிர் கூட்டினது 8 7 கூட்டி 15. அவன் வந்து வேற லெவலனா, அவன் வந்து கெரியர் ஸ்டூடெண்ட், அவனுக்கு மாற விஷயம் எல்லாம் தெரியும். சோ எங்கட ஜாக்கிர் வந்து அவன் நெருப்பு தணல் மாதிரி இந்த இடத்துல 15ன்னு சொல்லி விட்ட. 15ல ஜாக்கிர் நாங்க ஒன்றை எங்களுக்கு கொடுக்கணும் ஏன்னா அப்படித்தானே ஜாக்கிர்?
Yes sir.
இப்ப ஜாக்கிர் சொல்லுங்க, 1 5 எத்தினேன்?
6.
6. அந்த 6 6 எத்தினேன்? 6 6 6 6 எத்தினேன்?
12.
12. அவ்வளவுதான் ஜாக்கிர். பட்ட லேசோ இல்லையோ?
ஓ சார்.
ஐத்தானே. அப்ப தார்சரத்தை சொல்லி தந்தா தான் லேசனா இல்லையோ ஜாக்கிர்?
ஓ சார்.
ஐத்தான். நீங்க எனக்கிட்ட எல்லா டவுட்ஸ் வந்தாலும் என்னட்ட கேட்டுடணும், சரியா ஜாக்கிர்?
ஆம் சார்.
நல்லபடியனா. சரி, இதே போல அடுத்த கேள்வி ஐஸ்வர்யம் கட்டாயம் மைக்கேல் ஒன் பண்ண சொன்னா டக்குன்னு பாஞ்சு ஒன் பண்ணிடுங்க. இப்ப பாருங்க, ஆயிஷா வந்து மைக் ஒன் பண்ணல முத. சரி, அடுத்து முவாத் ஒன் பண்ணுங்க டக்குண்டு. முவாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். முவாத் எனக்கு சொல்லணும், மனசுல 9 எடுங்கோ, எடுத்துட்டோ. இன்னும் 4 கூட்டணும், டக்குன்னு கூட்டுங்க பாக்க வரலால.
9ஓட 4
13.
13. 13க்கு நாங்க 3 போட்டுட்டு ஒன்று அங்கலேக்கு கொடுத்து இப்ப நீங்க செல்லுங்கோ. 8ம் 2 எத்தினேன்?
10.
10ம் 1 எத்தினேன்?
11.
11. சோ கேட்ட கேள்விக்கான விட 113. அப்ப பாருங்க எவ்வளவு ஜாய பசங்க உங்களுக்கு விளங்குன்னு சொல்லி. சரி, அப்ப அடுத்த கேள்வி தாருக்கிட்டேன்னு கேட்டால் இன்ஷா மைக் ஆன் பண்ணுங்க. ஓகே, இன்ஷா ரெடியோ?
ரெடி.
ஓகே, 6ம் 4ம் எத்தினேன்?
10.
10க்கு சைஃபரை போட்டு ஒன்று அங்கலேக்கு கொடுத்தா 1ம் 2 எத்தினேன்?
3.
அந்த 3ஓட 5 கூட்டினா எத்தினேன்?
8.
நல்ல புள்ள. கண்டனா எல்லாரும் எங்கட இன்ஷா எப்படி தெளிவா ஆன்சர்ஸ் என்னண்டு எவ்வளவு ஒரு எனர்ஜி இருந்துச்சுன்னு கண்டனா. இதே போல நான் நினைச்சு எல்லாரும் மத்தாக்களும் இதே போல இப்ப செல்லோடும் பார்க்கும், செக் பண்ணி பார்க்கும். அப்ப எங்கட இன்ஷா வேற லெவல் ஆன்சர்ஸ் என்னத்தை எல்லாருமே பார்த்தேன்னா பாராட்டுக்கள் மால். சரி, இதே போல அடுத்தது மரியம் ஃபர்ஹான் மைக் ஆன் பண்ணுங்க. மரியம் செல்லுங்கோ. 5ம் 9.
14.
ஓகே, 14க்கு 4 போட்டுட்டு ஒன்னு அங்கல கொடுக்கும். இப்ப மரியம் சொல்லுங்க, 1ம் 2 எத்தினேன்?
3.
அந்த 3ஓட 7 கூட்டினா எத்தினேன்?
10.
பாருங்க, அப்ப லேசோ இல்லையோ?
லேசு.
ஐத்தானே. அப்ப இந்த மாதிரி கேள்வியில எக்ஸாம்ல வார புள்ளிகள் வந்தா நீங்க கூட படாதா? சரி, சரியோ மரியம்?
ஆ.
ஓகே, நல்ல புள்ள. சரி, அடுத்தது ருக்கையா மைக் ஆன் பண்ணுங்க. 478 ருக்கையா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ருக்கையா ரெடியோ?
ஓ.
ஓகே, ருக்கையா சொல்லுங்க. 9ம் 6ம் எத்தினேன்?
15.
15. 15க்கு நாங்க ஒண்டோ போடணும் அஞ்சோ?
5.
5. ஒன்று போடலுமோ?
7.
ஒன்றை நாங்க ஒசகேக்கு கொடுத்தா 1ம் 9 எத்தினேன் ருக்கையா?
10.
10 ஷுவராவே 10?
ஓ.
பொய் 11.
இல்ல 10.
ஷுவரோ ருக்கையாக்கு?
ஓ.
அப்ப சரி, நல்ல உள்ள. அப்ப 10 3 எத்தனை?
13.
சூப்பர் மகள், வேற லெவல்டா. அப்படித்தான் இருக்கணும். அப்ப தாரு சரி உங்களை குழப்பினாலும் நாங்க குழம்பப்படாது. எதுக்குன்னா நாங்க வந்து நல்லா படிச்சாக்கலனா இல்லையோ, படிச்சாக்க ருக்கே ருக்கே செல்லுங்க, ருக்கைய படிச்சாக்க. அப்ப ருக்கைய குழம்புவது நல்லமோ, ருக்கைய குழம்பப்படாதோ சொல்லுங்க?
இல்ல.
இத்தானே. அதே போலதான் மத்த ஸ்டூடெண்ட்ஸுமா. சரி, அப்ப இந்த இடத்துல ருக்கையாக்கு பாராட்டுக்கள். அடுத்தது யும்னா ஃபர்ஹான் மைக் ஆன் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் ஸ்லாம். யும்னா, நீங்களும் டேலண்ட காட்டுறதுக்கு ரெடியோ?
ஓ.
ஓகே யும்னா சொல்லுங்க. அப்ப 6ம் 5ம் எத்தனேன்? கையால விரலால கூட்டி கூட்டி பாருங்க.
15.
11. 11க்கு நாங்க 11 போடலாவோ?
7.
ஏழா? அப்ப 1 தான் போடணுமண்ணா.
ஓ.
இப்ப என்ன சொல்லுங்க, ஒன்றும் ஆறும் எத்தினேன்? ஒன்றும் ஆறும். யும்னா செல்லும் 7.
7.
இப்ப எல்லாரும் கேட்டுக்கோங்க, எங்கட யும்னா இருந்துச்சுன்னா, எங்கட யும்னா வந்து ஒண்டோட ஆற கூட்ட சென்ன டைம் எந்த தெரியுமோ செஞ்ச? ஒண்ட மனசுக்குள்ளே எடுத்துட்டு விரலால ஆற கூட்டின. யும்னா அப்படித்தானே செஞ்ச?
ஓ.
நல்ல பிள்ளைகள் எல்லாரும் கேட்டுக்கோங்க, நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தான் சொல்லித்தான். இந்த மாதிரி வந்தா மனசுக்குள்ளேக்கு ஆறத்தான் எடுக்கணும். அந்த ஆற மனசுக்கு எடுத்துட்டு நீங்க லேசா ஒண்ட கூட்டணும். அப்ப யும்னா சொல்லுங்க, ஆற மனசுக்குள்ள எடுத்துட்டு ஒண்ட கூட்டினா எத்தனேன்? ஆறு முண்டும் ஆறு முண்டும் எத்தனேன்? ஆறும் ஒன்றும் 7. பாருங்க டக்குன்னு செல்லேலும். அப்ப ஏழோட எட்டை கூட்டினா செல்லுங்க பாக்க டக்குண்டு. ஏழும் எட்டும்.
ஏழும் எட்டும் எத்தனேன்? 15. எத்தனை என்று சொல்லுங்க?
15.
15. நல்ல பிள்ளை. சரி, அப்படி என்றால் நாங்க கொஞ்சம் கூட்டல் கழித்தல்ல இருந்தே பழகும் பாருங்க. எவ்வளவு நல்ல நாங்க கூட்டல்ல இருந்தே படிச்சியதுன்னா, நாங்க வந்து மூணாம் ஆண்டே நாங்க வந்து பெரிய ஆக்கள் மாதிரி அப்படி இப்படி பெரிய கேள்வி செய்ய ஏழானா புள்ளி இல்லையோ, நாங்க ஜாயா கூட்டல் கழித்தல் பெருக்கல் என்று படிச்சு அது பிறகு ஜாயா நுட்பமான கேள்விகள் எல்லாம் நாங்க படிச்சோம். சரி, ஓகே போல. அப்படின்னா யும்னா பாராட்டுகள் மகள். சரி, அடுத்தது ஒன்பதாவது கேள்வி தாருக்கிட்டையும் கேட்க போறேன்னு சொன்னா, விருப்பமானத்தர் கை தூக்குங்க டக்கண்டு. ஆல்ரெடி விட செல்லாதத்தர் கை தூக்குங்க. ஜையான் மைக் ஆன் பண்ணுங்க. சரி, ஜையான் ரெடியோ?
ஓ சார்.
ஜையான் சொல்லுங்க பாக்க, ஆறும் ஏழும் எத்தனேன்?
ஏழ மனசுலுக்கு வச்சிண்டு
ஓகே.
ஆறு எடுத்தா
சத்தமா கூட்டுங்க.
8, 9, 10, 11, 12, 13.
நல்ல புள்ள பாருங்க. எங்கட ஜையான கண்ட எல்லாரும்
11 மிச்சம்.
நல்ல புள்ளடா. அப்ப 3 1 நாங்க கொடுக்கோம். இப்ப சொல்லுங்க.
9 மனசுலுக்கு வச்சிண்டு 5 கூட்டினா 14.
14. பாருங்க எவ்வளவு ஜாய பசுந்தா சொன்னு. அப்ப இந்த இடத்துல இப்படி செய்யோம் மேலும் ஜையா. நான் சொல்லி தரோம் ஜையா, எனக்கு ஒரு ஷார்ட் மெத்தட் உண்டு.
Okay sir.
இந்த 9ஓட நாங்க 5 கூட்டாம 9ஓட 1 கூட்டோம். 9 1 எத்தனை என்று செய்யான்னு சொல்லுங்க.
10.
அந்த 10ஓட 4 கூட்டுவது லேசனா?
14.
14. விளங்கினோ?
ஓ சார்.
ஓகே, நல்ல பிள்ளையா. சரி, அப்படின்னா பாருங்க, இதே போலதான் நீங்களும் உங்களோட டேலண்டை இப்ப காட்ட போறது. சரி, சோ அடுத்த கேள்வி வந்து ஹுஸ்னா மைக் ஆன் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஹுஸ்னா, 9ஓட 6 கூட்டினா எத்தனேன்? 9 6 எத்தனேன்?
15.
15க்கு 5 போட்டுட்டு ஒன்று என்ன செய்யணும்?
இங்கல போடணும்.
இங்கே போடணும். இப்ப ஒன்றோட ஏழோட ஒன்றோ கூட்டோணும். அப்ப எத்தனையும் வரும்?
9.
9. சோ கேட்ட கேள்வி விட 95. அப்ப பாருங்க பிள்ளைகள், உங்களுக்கு கூட்டல் என்ற விஷயம் இப்ப எல்லாருக்கும் நல்லா தெளிவா விளங்கிட்டு. இதுல உங்களுக்கு ட்ரெயின் ஆகுறதுக்கு இன்னும் கேள்விகள் நான் உங்களுக்கு தாரேன். அது டியூட்ல தான் தாரது பிள்ளைகள், டியூட்ல தான் நான் தாரது. ஸோ டியூட்டை குரூப்ல நான் தாரேன். எல்லாரும் பிரிண்ட் எடுத்து பேரண்ட்ஸ் கட்டாயம் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும். சரியோ? பிரிண்ட் பண்ணி கட்டாயம் கொடுத்துடுங்கோ. சரி, அப்ப பிரிண்ட் பண்ணி 10 கேள்வி இப்ப நான் செஞ்சிருச்சு கூட்டல்ட. 11ல இருந்து மிச்சமான கேள்வி நீங்க செய்யணும். சரியோ? உங்களுக்கு இப்படி இப்படி கேள்விகள் வரும். 11ல இருந்து 25 வரை காட்டி உங்களுக்கு இந்த டியூட்ல ஒரே டியூட்ல இருந்துச்சு. அது எல்லாரும் செஞ்சு எனக்கு குரூப்ல அனுப்பணும். சரி, அப்ப மொத்தமா 25 கேள்வி வரை காட்டி நீங்க செஞ்சுட்டேலும். இப்ப 26ஆம் கேள்வியில இருந்து நாங்க இந்த இதுனால் இப்ப நாங்க பார்க்கணும். ஸோ ஹோம்ஒர்க் கேள்விக்கு உங்களுக்கு நான் தந்துருச்சு. ஸோ இதுதான் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கேள்வி. அப்ப நான் இதை குரூப்ல தான் தாரது. நான் இதை குரூப்ல தாரேன் பிள்ளைகள், இப்பவே நான் தரல, குரூப்ல தான் தாரது. ஸோ இந்த இடத்துல ஹோம்ஒர்க் உங்களுக்கு 15 கேள்வி வார. இந்த 15 கேள்வி 1 2 3 4 5 ஐ 3 பாருங்க, ஐ 3 15. ஸோ 15 கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க்குக்கு தார. கட்டாயம் எல்லாரும் போட்டே ஆகணுமா? அப்படின்னா பிள்ளைகள் உங்களுக்கு தெளிவாகவே இந்த விஷயங்கள் எல்லாம் விளங்கிட்டேன். சரி, இப்ப நான் உங்களுக்கு செய்ய போற வேலை எல்லாரும் கேட்டுக்கோங்க. Isha's chance to another students today. Okay okay okay, ஐஷாக்கு பேசிக்கொள்ள கஷ்டமா? சரி, ஓகே, பார்க்கோம். அடுத்தது இப்ப 26ஆம் கேள்விக்கு நாங்க போவோமா? சரி, எல்லாரும் பிள்ளைகள் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு கிழமையில ஒரு கிளாஸ் தான் இருந்துச்சு இது. அப்ப அந்த ஒரு கிளாஸும் நாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ஜாயா படிச்சோமோ, மாற ஜொல்லியா படிச்சோமோ? நாங்க எல்லாரும் மாதிரி கஷ்டப்பட்டுக்கணும் ஐயோ ஐயோன்னு கஷ்டப்பட்டுக்கணும் படிச்சாம நாங்க ஜாய் ஜொல்லியா ஜாயா படிச்சோமோ? ஓகே சரி, அப்படின்னா இந்த ஜாயான கேள்வியை தாரம் வாச்ச போறது என்று சொன்னால் தார்க்கம் கொடுக்கும் ஆதில் மைக்கோன் பண்ணுங்க. ஆதில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஆதில், இத பசந்தா எல்லாருக்கும் கேட்கறதுக்கு வாச்ச ஏழுமோ? ஆதிலுக்கு வாசி. ஓகே, வாசிங்க ஆதில்.
50
ஆதில் வாசிங்க சத்தமாக.
65 உள்ளன.
எனின் பண்ணையிலுள்ள மொத்த விலங்குகள் எத்தனை?
ஜாயா வாச்சேங்கட எங்கட ஆதில் பாருங்க எவ்வளவு ஜாயா வாச்சேன்னு கேட்டுக்கொண்டிச்சதுக்கே அப்படி ஆசை வாரனா ஜாயா வாச்சேன். இதே போல மத்தாக்களும் வாச்சோணும். அப்ப பாருங்க எங்கட ஆதில் வாச்சத்துல எங்களுக்கு விளங்குக, எங்கட ஆதில் சூப்பரா வாச்சேனா அதுல எங்களுக்கு ஜாயா விளங்கின. இது ஒரு பண்ணை உண்டு, அதுல ஜாயாக ஆட்டுக்கறி இருச்சியாம், கோழிக்கறி இருச்சியாம். அப்ப நாங்க பொரிச்சு தின்னோமோ அடிதான் படவாகுமடா. அப்ப நாங்க இந்த இடத்துல இருந்து வந்துருச்சு ஆடு 54ம் கோழி 65 இருச்சு. வாசிதானா ஜாயா இது புட்டிச்சு ஒரு புட்டி ஒண்ணு புட்டிச்சு பொறிச்சு திண்டு வைங்கோ எப்படி இருக்கும். அப்ப இந்த இடத்துல ஆடும் இருச்சு கோழியும் இருச்சு. இப்ப மொத்தமா எத்தனை விலங்குன்னு கேட்டாப்புல நாங்க இதை ரெண்டு என்ன செய்யணும்? மொத்தம் கேட்டா இதுதான் ஐக்யூ பாயிண்ட், கட்டாயம் கூட்டணும். அப்ப 54ஓட நாங்க 65 கூட்டணும். சரி, இத கூட்டு தாரம் கூட்ட போறோம்னு சொன்னால் இமாரா மைக்க ஒன் பண்ணுங்கோ. எல்லாருக்கும் சான்ஸ் தாரேன் நான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வாலைக்கும் இஸ்லாம். இமாரா செல்லுங்க பாக்க. 5 4 எத்தினேன்?
9.
9. 6 5 எத்தினேன்? விரலால கூட்டி கூட்டி பாருங்க.
10.
6 5
13.
கொஞ்சம் மிஸ் ஆயிட்ட மாதிரி. இன்னொருக்கு பாருங்க, 6 5 விரலால கூட்டுங்க.
11.
11. பாருங்க, அப்படின்னா பை மிஸ்டேக் கூடப்படாது. அப்ப பாருங்க 119 வந்துருச்சு. சோ 119 தான் கேட்ட கேள்வியிட விடேன்னு உங்களுக்கு தெளிவா விளங்கிருச்சும். சரி, அப்படின்னா பிள்ளைகள் இந்த 26ஆம் கேள்விக்கு மொத்தம் கேட்டா கூட்டணும் என்று விளங்கிட்டேன். சரி, அப்ப பிள்ளைகள் இதெல்லாம் நல்லா நினைச்சுக்கொள்ளணும். உங்களுக்கு டியூட் தந்தா எல்லாரும் டியூட்ல நீங்க இதெல்லாத்தையும் எழுதி எனக்கு போட்டோ பிடிச்சு அனுப்பணும். சரியோ? ஓகே, நான் எல்லாம் பாக்குவேன். அடுத்த கேள்விக்கு வாங்க. அடுத்த கேள்வி, இந்த கேள்வி தாரா ரீட் பண்ண போறதுன்னு சொன்னா, இல்லாட்டி புள்ளி இப்படி செய்வோமோ? டோட்டலாக 30 கேள்வி, 2 டியூட், டோட்டலா 30 கேள்வி. அதுல நான் வசனம் கேள்வி எப்படின்னு செய்யணும்னு காட்டி தந்துட்டேன். அப்ப நீங்க மேலுக்கு நான் உங்களுக்கு 15 கேள்வி தந்துடுச்சு. அதோட இதுல வசன கேள்வி 4 இருச்சு. இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சு நீங்க அடுத்த கிளாஸுக்கு குரூப்ல போட்டுடணும். போட மறந்தா அடுத்த கிளாஸ் மண்டேக்கே தார.
விளங்கினோம். மண்டைக்கே தரேன். நான் இங்கால இருந்து அப்படின்னு நான் பைக் எடுத்துக்கொண்டு வந்து உங்க வீட்டுக்கு வந்து மண்டை தரேன். அப்ப எல்லாரும் கேள்விக்கான ஆன்சர் எழுதி குரூப்ல போட்டோ பிடிச்சு போடணும். எல்லாரும் ஏழுமோ ஏலாவோண்டு மைக் ஆன் பண்ணி செல்லணும். ஓகேயோ எல்லாருக்கும் போடலுமோ? மைக் ஆன் பண்ணி தாரேன்னு எல்லாரும் சத்தமா ஜுஜாரா செல்லணும்.
Okay.
Okay.
Sir.
Okay.
Okay sir.
சரி, Okay okay, நல்ல பிள்ளைகள்.
Okay sir.
ஓகே பிள்ளைகள், ஓகே, நல்ல பிள்ளை. ஸோ எல்லாரும் சொன்ன மாதிரி அப்ப நீங்க நான் இந்த டியூட்டர் குரூப்ல தார பிள்ளை இன்றைக்கு ராவேக்கு நான் தந்துடுங்க. அப்ப நீங்க நாளைக்கு கட்டாயம் பேரண்ட்ஸ் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருங்க. உங்களோட புள்ள ஆசையா படிச்சதுக்கு நிச்சயது. ஸோ நீங்க லேட்டாக்கி உங்களோட புள்ள லேட்டாக்கி இல்லாம ஆக்கிட வேணாம். சொல்லிட்டு கட்டாயம் நான் குரூப்ல போட்டலாக்கி நீங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கட்டாயம் ஃபுல்லா செய்ய வச்சோணும். அதுக்கப்புறம் செஞ்சலாக்கி குரூப்ல போட்டோ எடுத்து போடணும். என்னண்டா குரூப்ல போடாட்டி எல்லாரும் பார்த்து கொண்டு இருந்துச்சு, இந்த புள்ள போட்டு இல்ல அப்படின்னு சொன்னா நோண்டியனா. இப்ப உதாரணத்துக்கு நாங்க எங்கட ஜையான் எடுக்கோமே, எங்கட ஜையான் இப்ப போட்டுண்டு வைங்கோ, எல்லாருமே பாக்கு எங்கட ஜையான் போட்டு அப்படின்னு பாக்கு. அடுத்து ஜையானுக்கு வேற லெவலோ இல்லையோ. அப்ப தாரசாரி போடாட்டி எல்லாருமே பார்த்து சிரிச்சோணும், ஐயோ ஈ பாரே போட்டில்ல ஒன்றுமே தெரியாவாச்சும் அப்படின்னு சொல்லுமே. அப்ப நாங்க கட்டாயம் போட்டுடுவோம். ஸோ பிரிண்ட் எடுத்து குரூப்ல போட்டுடணும். ஸோ குரூப்ல நான் டியூட்டை இன்றைக்கு லேட் ஆகி ராவேக்கு நான் தரேன், நாளைக்கு நீங்க பிரிண்ட் எடுத்துக்கோ. சரி பிள்ளை, அப்படின்னு இந்த கிளாஸ் இதோட நான் முடிச்சுக்கோறேன். அடுத்த கிளாஸ் இதை விட வெறித்தனமான ஒரு கிளாஸ்ல நாங்க சந்திச்சோமோ. ஓகே, போயிட்டு வரோம் பிள்ளை. நல்லாட காவல் பெய்த்திட்டு வாரன், பெய்த்திட்டு வாரன்.
Sir. Sir.
Okay, bye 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 bye. அல்லாட காவல், அல்லாட காவல். சரி, போயிட்டு வாங்க. நல்ல பிள்ளைகள்.